Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா 108 சிவாலயம்,
ஸ்ரீ ராமலிங்க சுவாமி தேவஸ்தானம். நம்ம கும்பகோணத்தை சுற்றி அனைத்து கோவிலுமே நம்ம சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், எந்த வித டென்ஷனும் இல்லாமல். அதுக்கு காரணம் வந்து நம்ம எடுத்துட்டு இருக்க இந்த அகல் டிராவல்ஸ் தான் மிக முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க நம்ம சொல்ற கோவிலுக்கு கரெக்டாக கூட்டிகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம கோவிலில் சில கோவிலில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், டைம் டிலே ஆகலாம். இப்படிலாம் இருந்தால் கூட அவங்க பொறுமையாக இருந்து அவங்க சைட்ல இருந்து கிளம்புங்க டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி எந்த இதுவும் சொல்லாமல் நமக்கு நிதானமாக பொறுமையாக இருந்து நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் கும்பகோணத்தை இப்படி எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் இங்க இருக்க கோவில்களை அனைத்தும் நீங்க சிறப்பாக தரிசனம் பண்ணணும் அப்படின்னா என்ன போலவே நீங்களும் அகல் டிராவல்ஸை எடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுடைய நம்பர் இப்போ டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கு. கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்கள புக் பண்ணுங்க. கும்பகோணத்தை நிம்மதியாக சுத்தி பாருங்க எல்லா கோவிலையும். சரியா? வாங்க இப்போ இந்த 108 சிவாலயத்தை தரிசிக்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் இருக்கக்கூடிய 108 சிவாலயம் நம்ம தரிசிக்க வந்திருக்கோம். வாங்க நம்ம சிவபெருமான தரிசனம் முடிச்சுட்டு இங்குள்ள சிறப்புகளையும் ஸ்தல வரலாறையும் பார்க்கலாம். 108 சிவலிங்கத்தை நம்ம இங்கே தரிசித்தோம். ஒரு அற்புதமான ஒரு சேவைங்க. 108 சிவலிங்கம் இங்கே இருக்குது. இங்கேக்கும் இங்கே ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடியதுக்கும் லிங்க் இருக்குது. ஸோ இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து சிறப்புன்னு பார்க்கும்போது இங்கே வந்து 108 சிவலிங்கம் இருக்குது. இங்கே வந்து தாயார் சன்னதி, அம்மன் சன்னதி இங்கே இருக்குது. பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஹனுமத் லிங்கம் சொல்லிட்டு அனுமந்த லிங்கம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது. இங்கே இந்த கோவிலில் விசேஷமாக மகா சிவராத்திரி அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோலாகலமாக ரொம்ப விமர்சையாக இங்கே வந்து 108 சிவலிங்கத்துக்கும் நீங்கள் வந்து பூஜை பண்ண முடியும். இங்கே 108 சிவலிங்கத்துக்கும் நீங்கள் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வில்வ இலை நீங்கள் வந்து அதுக்கு பணம் கட்டினீங்கன்னா உங்கள் கையாலேயே வந்து வில்வ இலையை வந்து 108 சிவலிங்கத்துக்கும் நீங்கள் வைத்து பூஜை செய்ய முடியும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு சிவலிங்கத்தை நீங்கள் வழிபடலாம். இதோடைய ஸ்தல வரலாறு நம்ம பார்க்கும்போது
ராமேஸ்வரத்துக்கும் இங்கக்கும் ஒரு லிங்க் இருக்குன்னு ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன். அது என்னன்னா, ராவணனை கொன்றதுனால பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு அதை நிவர்த்தி பண்றதுக்காக ராமேஸ்வரத்துல பூஜை செஞ்சாரு ராமபிரான். திரும்பும் வழியில 2 அரக்கரை ராமபிரான் கொல்றார். அவர் யாரு அப்படின்னு பார்த்தா திரும்புங்கால்கரன் மற்றும் துர்ஷன் அப்படின்னு இருவரையும் ராமபிரான் வந்து பாத்தீங்கன்னா அவரை கொல்றாரு. அதனால ஸ்ரீ ராமபிரானுக்கு மீண்டும் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுது. இந்த பிரம்மஹத்தி தோஷம் அவர் பின்தொடருதுன்றத பார்த்த ராமபிரான் ஒரு இடத்துல வில்வ மரம் இருக்கிறத பார்த்து இந்த இடத்திலேயே வந்து நம்ம சிவலிங்கத்தை நம்ம பூஜை செய்து பிரதிஷ்டை செய்தால் நம்ம பிரம்ம தோஷம் நீங்கும்னு முடிவு பண்ணி இந்த இடத்துல 108 சிவாலயத்தை பிரதிஷ்டை செய்தாரு ஸ்ரீராமபிரான். அதனால அவருக்கு பிரம்ம தோஷம் நீங்கியது, அவருடைய பாவம் விமோச்சனம், அதாவது பாவம் அனைத்துமே நாசமானது அப்படின்றாங்க. அதனாலதான் இந்த ஊருக்கு பாபநாசம் என்ற பெயர் வர காரணமாக அமைந்தது. இக்கோவிலுடைய ஸ்தல விருட்சம் வந்து வில்வ மரம். பக்தர்கள் இந்த 108 சிவலிங்கத்தையும் தரிசித்தால் பாவம் நிவர்த்தியாகும். ஸோ நீங்க இந்த நாடி ஜோசியம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நாடி ஜோசியம் பார்த்தா கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, இந்த கோவில்ல போயிட்டு இந்த 108 சிவலிங்கத்தை தரிசனம் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இங்க வரும் பக்தர்கள் இந்த 108 சிவாலயத்தையும் நம்ம தரிசனம் செஞ்சு, அதாவது இங்க 108 சிவலிங்கத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வில்வ மரத்துல அந்த வில்வம் கொடுப்பாங்க கையில, அதை நீங்க வாங்கி இங்க 108 சிவாலயத்துக்குமே நீங்க பூஜை செய்யலாம். அப்படி பூஜை செஞ்ச நீங்க வெளியே வந்து வெளிப்பிரகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா 108 தடவை நீங்க இந்த கோவிலை நீங்க பிரதட்சணம் சுத்தி வரணும். அப்படி வந்தீங்கன்னா நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் அப்படின்றது ஐதீகம். இங்கு 108 சிவலிங்கம் எப்படி பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க, இங்க எப்படி அந்த சிவலிங்கம் இருக்குன்றது இப்ப பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய மொத்தம் சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா 108, அதாவது 108 சிவாலயம். இங்க 106. இங்க பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, நம்ம வெளியே இருந்து காமிச்சிட்டு இருக்கோம். இது வரிசையா உள்ளுக்குள்ள 3 ரோவா உங்களுக்கு வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 106 லிங்கமாக இங்க இருக்கு. மூலவர் லிங்கம், அதாவது அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா 107வது லிங்கம். 108வது லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே இருக்கு, அதாவது ஹனுமந்த லிங்கம் அப்படின்னு சொல்லி அது வெளியே இருக்கு. இது எல்லாம் சேர்த்து தான் 108 லிங்கம், 108 சிவாலயம். சரிங்களா? இங்க இருக்கக்கூடிய 108 சிவலிங்கத்துல ஒரு லிங்கம் வந்து உள்ள மூலவர் லிங்கமாக இருக்கு. அதுதான் ஸ்ரீ ராமலிங்கமாக இங்க கோவில்ல மூலவர் லிங்கமாக இருக்கு. இன்னொரு லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே ஹனுமந்த லிங்கமாக இருக்கு. சோ பாக்கி இருக்கிற 106 லிங்கத்துக்கும் உங்கள் கையாலேயே வில்வத்தை கொண்டு நீங்க பூஜிக்கலாம்.
இதோட செலவர நான் முழுசு சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோவிலுடைய நடைத்திறப்புன்னு பார்க்கும்போது
இக்கோவில் சன்னதின்னு பார்க்கும்போது இங்க விநாயகர் பெருமானுடைய சன்னதியும், முருகப்பெருமான் மயில் வாகனத்துல வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாரு. இங்க அம்மன் சன்னதி அப்படின்னு பார்க்கும்போது அருள்மிகு பர்வத வர்த்தினி அம்மனாக நமக்கு காட்சியளிக்கிறாங்க.
ஸோ நம்ம டோட்டலாக இந்த கும்பகோணத்தை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு கோயிலை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். கோவில் மட்டுமே நம்ம பண்ண போகிறதில்ல, இன்னும் சூப்பரான சில விஷயங்களும் இருக்குது. வீடியோஸஸ் கண்டினியூஸாக பார்த்துட்டு வாங்க. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முத முதல்ல பக்கத்தும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் 4 பேருக்கு அது போய் சேரும் இந்த வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த vlogல பார்க்கலாம். See you, bye bye.